ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. திருமண யோகம், திருமண ரகசியங்கள் அப்படின்ற தலைப்புல நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு வரோம். அந்த வகையில இரண்டு திருமணம் ஒரு திருமணம் அப்படின்றத பார்த்தோம். இப்போ மூன்றாவது திருமணத்துக்கு என்ன மாதிரி விதிகள் இருக்கும், எந்த மாதிரி ஜாதகங்கள் அப்படின்றத ஒரு குறிப்பா சில ஜாதகங்களை நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பலவிதமான விதிகள் இருக்கு. இதுல நாம வந்து ரொம்ப எளிமையா அனுபவத்துல எது சரியா வருதோ அதை நாம வந்து உங்களுக்கு சொல்லித்தரோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற ஜாதகங்களை பாருங்க. என்ன விதி அப்படின்றத கண்டுபிடிங்க. அது என்ன விதி அப்படின்றதையும் நானும் கடைசியா சொல்றேன். முதல் ஜாதகம் பாருங்க. முதல் ஜாதகம் லக்கணம் மேஷ லக்கணம். லக்கணத்திலே ராகு இருக்கு, ஏழுல கேது இருக்கு. இது ஒரு சர்பதோஷம். ஏழாம் அதிபதி எங்க இருக்கிறாரு? அஞ்சுல இருக்கிறார். ஏழாம் அதிபதி அஞ்சுல இருக்கிறார். எப்பயுமே ஐந்து ஏழு ஒன்பது சம்பந்தம் காதல் திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த வகையில ஏழாம் அதிபதி அஞ்சுக்கு போயிருக்கிறது திருமண வாழ்க்கையில கோளாறு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க சனியோட சேர்ந்து அஞ்சுல இருக்கிறார். அதனால இவருக்கு மூன்று திருமணங்கள் ஆச்சு. அவருக்கு மூன்று திருமணங்கள் ஆயிடுச்சு. லக்னாதிபதியும் பதினொன்னுல இருக்கிறாரு. பதினோராம் அதிபதி அஞ்சுல இருக்கிறாங்க. ஏழாம் அதிபதி அஞ்சுல இருக்கிறாங்க. இவருக்கு மூன்று திருமணம். அடுத்த ஜாதகத்தை பாருங்க. ரிஷப லக்னம். ஏழாம் அதிபதி செவ்வாய், பதினோராம் அதிபதி குருவுடன் சேர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து புதனும் சூரியனும் யாரை பார்க்கறாங்க? குருவை பார்க்கறாங்க. குரு செவ்வாய் அவங்கள பார்க்கறாங்க. களத்திரக்காரகனை சுக்கிரனை குரு எட்டாம் பார்வையா குருவோட சேர்ந்து பார்க்கிறார். இங்க பாருங்க, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி அஞ்சுல இருக்கிறாரு. பதினோராம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாங்க. லக்கணத்துக்கு ரெண்டுல வந்து கேது இருக்குது, குடும்ப தோஷம். அப்போ குடும்ப நிலையா இருக்காது. ஒரு நிம்மதி இல்லாம நிலையா இல்லாம இருக்கிறதுனால ஒரு இன்னொன்னு இன்னொன்னு தேடுறார். இது என்னென்ன காரணம், ஏன் இப்படி தொடர்ச்சியா அப்படின்ற அமைப்பை நாம அடுத்த ஜாதகங்களை நாம போட்டு ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போ திருமணம் நடந்த ஜாதகங்களை நாம போடுறோம். இவங்க நிம்மதியா இருக்கிறாங்களா, என்ன காரணத்துக்காக இவங்க இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் செய்யறாங்க அப்படின்றத நாம ஜாதகங்களை போட்டு மேற்கொண்டு நம்ம பார்க்கலாம். அடுத்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம்.
அடுத்த ஜாதகம் பாருங்க, மிதுன லக்கணம். ஏழாம் அதிபதி குரு, பதினோராம் அதிபதி அதாவது லாபாதிபதியோட சேர்ந்து எங்க இருக்கிறாங்க? பாக்கியம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்த அதே ஜாதகம் மாதிரி தான் இங்க சூரியனும் புதனும் செவ்வாயும் குருவும் ஒவ்வொருத்தரையும் ஏழாம் பார்வையா பார்த்துக்கிறாங்க. எட்டாம் வீட்டுல சந்திரன் ராகு. பொதுவா சந்திரன் ராகுன்னு நிறைவேறாத ஆசைகள் இருக்கும். ஒரு மாதிரி மனசு வந்து கிளியாவே இருக்கும். இங்கேயும் பாருங்க, ரெண்டுல கேது இருக்குது. குடும்பம் கெட்டு போச்சு, குடும்பஸ்தானம் பாதிச்சிருக்குது. லக்கணத்துக்கு பன்னிரெண்டுல வந்து சனி இருக்கு. லக்கணத்துக்கு பன்னிரெண்டுல சனி இருந்தா நிம்மதி இருக்காது. எதுல? பஞ்சனையில. பாருங்க, பஞ்சனை தோஷம் வேற, நிம்மதியா தூங்குறது வேறங்க. அப்ப பஞ்சனை யோகம் அப்படின்றது மெத்தையில மனைவியோட கணவரோட தூங்குறது பஞ்சனை. தூக்கம்ன்றது வேறங்க. தூக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு படுத்து நல்லா தூங்கிடுவாங்க, அது வேற விஷயம். ஆக இந்த ஜாதகத்திலையும் இருக்கிற கிரக நிலைகளை பாருங்க. இங்க இவங்களுக்கும் மூன்று திருமணம். அடுத்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். கடக லக்கணங்க. ஏழாம் அதிபதி சனி லாபம்னு சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு. இங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நல்லா கவனிங்க. லக்கணம் கடக லக்கணம். லக்கணத்துக்கு உண்டான அதிபதி எங்க இருக்கிறாரு? பத்துல இருக்கிறாரு. குருவோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப லக்னாதிபதி பத்துக்கு போயிட்டா தொழில், சம்பாத்தியம், வருமானம் இதை நோக்கியே ஓடிட்டு இருப்பாங்க. அதுவும் குருவோட சேர்ந்து இருக்கிறாங்க. அப்ப இவரு தொழில் தொழில்னு போயிட்டே இருப்பாரு. இரண்டாம் வீட்டுல ராகு இருக்கு. நிம்மதி இல்லாத குடும்பம். ஒரு பக்கம் வருமானம், ஒரு பக்கம் நிம்மதி இல்லாத குடும்பம். ஏழாம் அதிபதி சனி அஞ்சுல, காதல் தோல்வி, நிறைவேறாத ஆசைகள் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து லாபாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல ஐந்தாம் அதிபதி இருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பரிவர்த்தனையும் இருக்குது. அப்போ ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி சேர்ந்து அஞ்சுல இருக்கிறாங்க. விதியை நீங்க இப்ப நாம பார்த்த வரைக்கும் என்ன விதி அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. நாம ரொம்ப சிம்பிளா, நிறைய விதிகள் இருக்கும், நான் ரொம்ப சிம்பிளா லாஜிக்கா நீங்க நான் சொல்றத ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க வர கிளைண்ட்டுக்கு சொல்லி அசத்தலாம். இதை தாண்டி நீங்க சந்திரநாடி படிங்க, ஜாமக்கோல் படிங்க, ஏதாவது ஒரு பிரசன்னம் படிங்க, ஜோதிடம் சொல்லி அசத்தலாம். ஜோதிடம் ரொம்ப எளிமை, புரிஞ்சு படிக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ நீங்க வீடியோ பார்க்குறீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், லைக் பண்ணலாம். நீங்க வந்து அப்படி செய்யும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனா வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அடுத்த ஜாதகத்தை பாருங்க.
இப்போ அடுத்த ஜாதகம் என்ன பாருங்க, சிம்ம லக்கணம். ஏழாம் அதிபதி சனி சூரியனோட சேர்ந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி சனி சூரியன் புதனோட சேர்ந்திருக்கிறார். கவனிக்கணும். ரெண்டுல செவ்வாய் ராகு எப்படி இருக்கும்? ரெண்டுல செவ்வாய் ராகுனா சும்மாவா? வாக்கு தோஷம் வந்துரும், குடும்ப தோஷம் வந்துரும், பணம் எங்க போகுதுன்னு தெரியாது. இங்கேயும் பத்துல குரு இருக்குது, தனாதிபதி பத்துல இருக்கிறாரு. அப்போ எப்படியாவது சம்பாதிப்பாரு, சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாரு. அடுத்து சுக்கிரனுக்கு திரிகோணத்துல குரு, சுக்கிரனுக்கு திரிகோணத்துல குரு பாருங்க. அப்போ வருமான குறைச்சல் இல்ல, நிம்மதியான குடும்பம் இல்ல, நிம்மதியை தேடுறாரு. இங்க இருக்குமா அங்க இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மூணு திருமணத்தை இவர் செய்யறார். பாத்தீங்களா? அடுத்து ஒரு ஜாதகத்தை பார்க்கலாமா? பாருங்க. அடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி குரு நீச்சமா இருக்கிறாரு சந்திரனோட சேர்ந்து. சந்திரன் யாரு? பதினோராம் அதிபதி. ரெண்டுல என்ன இருக்கு? கேது இருக்குது. இப்போ நாம இது வரைக்கும் ஜாதகங்களை பார்த்தோம். நான் சொல்ற வார்த்தைகளை நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது வீடியோவில் என்ன போட்டிருக்கோம்? சரராசியை பத்தி பேசியிருக்கோம். இங்க என்ன பேசுறோம்? லாபாதிபதி, பஞ்சமாதிபதி, ஏழாம் அதிபதி அப்படின்னு பேசின்னு இருக்கோம். அதனோட சேர்ந்து குடும்பஸ்தானமும் கெட்டு போயிருக்கு, வாக்குஸ்தானமும் கெட்டு போயிருக்கு. அதே சமயத்துல வருமானம் வரக்கூடிய அமைப்பும் இருக்கு. என்னதான் வருமானம் வந்தாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. வீட்டுக்கு வந்தா கணவன் மனைவியோட சிரிச்சு பேசுற அந்த சுகம் இருக்கே, அது இல்லைன்னா என்னங்க பண்றது? அப்போ ஒண்ணு தேடி ஒண்ணு போக வேண்டியது இருக்கும். சிலர் வருமானம் அதிகமாயிடுச்சுன்ற திமிரில பண்ணுவாங்க, அது வேற விஷயம். அப்ப எங்க என்ன விதி? லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி. நல்லா கவனிங்க, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி இந்த சம்பந்தம் இருந்துச்சுன்னா மூன்று திருமணம். பாருங்க, ஏழுனா பார்ட்னர், பதினொன்னா லாபம். இப்ப ஏழு பதினொன்னு சம்பந்தம் லாபத்தை கொடுக்குது. எப்பயுமே வந்து மூன்று திருமணத்தை கொடுத்துரும். கவனிச்சிங்களா? ஏழு முதல் திருமணம், அதுக்கு மூணு வந்து இரண்டாவது திருமணம், அதுக்கு மூணு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாவது திருமணம். ரூல் புரிஞ்சிருச்சா? ரொம்ப எளிமைங்க. இது போன்ற வகுப்புகள் நம்ம சேனல்ல நடத்திட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புங்க, குழுவில் இணைஞ்சிக்கிங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோக்கள் வர்றதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.